அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். عن عائشة رضي الله تعالى عنها قالت: ما ضرب رسول الله صلى الله عليه وسلم شيئا قط بيده ولا امرأة ولا خادما إلا أن يجاهدوا في سبيل الله. رواه مسلم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகள் மனித சமுதாயத்திற்கு ஒரு சிறந்த ஒரு பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த கோபம், வெறுப்பு அனைத்துமே அல்லாஹ் ஒருவனுக்காகவே இருந்திருக்கின்றது என்பதை நாம் என்ன செய்கிறோம், ஹதீஸின் மூலமாகவும் வரலாற்று குறிப்பின் மூலமாகவும் நாம் அறிய முடிகின்றது. அந்த வகையில் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபில் இவ்வாறு பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா காலத் மா லரப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷைஅன் கத் பியதிஹி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்காக யாரையும் கோபம் கொண்டு அடித்ததில்லை. தன்னுடைய கையால் என்ன செய்யல, யாரையும் தனக்காக வேண்டி அவர்கள் பழிவாங்கியதில்லை, அவங்க அடித்தது கிடையாது என்பதை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். அடுத்ததாக வலா இம்ரஅத்தன், மனைவிமார்களையோ, வலா ஹாதிமன், பணியாட்களையோ கோபத்தினால் என்ன செய்யல, அடித்தது கிடையாது. தன்னுடைய தனக்காக வேண்டி கோபம் கொண்டு மனைவிமார்களையோ அல்லது பணியாட்களையோ மற்ற மனிதர்களையோ தனக்காக வேண்டி பழி வாங்கியதும் கிடையாது, அடித்ததும் கிடையாது. இல்லா ஐயுஜாஹிது ஃபி சபீலில்லா, அல்லாஹ்வுடைய பாதையில அல்லாஹ்விற்காக என்ன செஞ்சிருக்கிறாங்க, கோபம் கொண்டுள்ளார்கள் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யறோம், இந்த ஹதீஸின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. கோபத்தை கட்டுப்படுத்த கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழங்கிய அறிவுரைகள் ஏராளம். அந்த வகையில் முதலாவது விஷயத்தை நாம பார்க்கிறோம், ஷைத்தானை விட்டும் பாதுகாவல் தேடுவது. இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த ஒரு பாடம். அது சார்ந்த ஒரு ஹதீஸ் இதோ நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சபையில இருந்த இருவர் தங்களின் சப்தங்களை உயர்த்தி கடுமையாக சண்டையிட்டு கொண்டிருந்தாங்க.
அதை பார்த்த அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எனக்கு ஒரு கலிமா தெரியும், அதை இந்த கோபக்காரர்களில் ஒருவர் சொன்னால் அவரின் கோபம் உடனே அடங்கிவிடும் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னவுடன், யா ரசூலல்லாஹ், அந்த கலிமாவை சொல்லித்தாருங்கள் என்று அருமை தோழர்கள் சொன்ன பொழுது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று நீங்க சொல்லுங்க அப்படிங்கிறத கூறினார்கள். இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது அன்பானவர்களே. ஆக நமக்கு கோபம் ஏற்படக்கூடிய தருணத்துல நாம் என்ன செய்யணும்? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லிட்டா விரட்டி அடிக்கப்பட்ட ஷைத்தான் என்ன செய்வான்? நம்மளை விட்டும் சென்று விடுவான். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த ஒரு சிறந்த பாடம். இதனால நாம் என்ன செய்வோம்? அந்த கோபத்தை விட்டு நாம பாதுகாக்கப்படுவோம் அல்லாஹ்விடத்துல என்பதை நமக்கு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசித்து காண்பிக்கிறாங்க. இன்னொரு விஷயம், கோபம் வந்தால் அமைதியாகிவிட வேண்டும், எதுவும் பேசக்கூடாது என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கூறுவாங்க. வகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதா கலிப அஹதுக்கும் ஃபல் யஸ்குத், உங்களில் ஒருவர் கோபப்பட்டால் அமைதியாக வாய்மூடி என்ன செய்யட்டும், இருக்கட்டும் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். அதனால தான் அல்லாமா உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய ஆட்சி காலத்துல தங்களின் ஆட்சியாளர்களுக்கும் நீதிபதிகளுக்கும் எழுதிய கடிதம் ஒன்றில் என்ன செஞ்சாங்க, இவ்வாறு எழுதினாங்களாம். கோபமாக இருக்கும்போது யாருக்கும் என்ன செய்யாதீங்க, தண்டனை வழங்காதீங்க. கோபமா இருக்கும்போது ஆட்சியாளர்களாக இருந்தாலும் சரி, நீதிபதியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் கோபமாக இருக்கின்ற நேரத்தில் நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், யாருக்கும் தண்டனை வழங்க வேண்டாம். அதே போன்று நீதிபதிகள் என்ன செய்ய வேண்டாம், தீர்ப்பு கூற வேண்டாம். நீங்கள் கோபத்தில் இருந்தால் வழக்கை மறுநாள் மாற்றிக்கொள்ளுங்கள் என்பதாக கடிதம் ஒன்று என்ன செஞ்சாங்களா, ஹசரத் உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய ஆட்சியாளர்களுக்கும் நீதிபதிகளுக்கும் இவ்வாறு கடிதம் எழுதினாங்க அப்படிங்கிறத நாம என்ன செய்யறோம், இந்த வரலாற்று குறிப்பில் நாம பார்க்கிறோம். இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, ஒரு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள், ஆட்சியில் இருக்கக்கூடிய மனிதர்கள் அவர்களிடத்தில் வரக்கூடிய முக்கியமான ஒரு பண்பு, தாம் குடும்ப ரீதியாகவோ அல்லது ஏதாவது ஒரு விஷயத்திலோ கோபம் கொண்ட நிலைமையில் இருந்தால் அவர்களுக்கு ஏதாவது ஒரு மார்க்க ரீதியான ஒரு சட்டம் வந்தால் அவங்க என்ன செய்யக்கூடாது, அந்த நேரத்தில் கோபத்தினால தவறான தீர்ப்பை வழங்கிவிடக்கூடாது. ஏன்னா அந்த கோபத்தினுடைய நேரத்தில் ஷைத்தான் குடிகொண்டு இருக்கக்கூடிய ஒரு நிலையில தீர்ப்புகளில் ஏதாவது வார்த்தைகள் மாறிவிடலாம். அதனால உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அந்த விஷயத்துல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வழிமுறையை சரியான முறையில பின்பற்றினாங்க அப்படிங்கிறத நாம என்ன செய்யறோம், இந்த வரலாற்று குறிப்புல நாம பார்க்கிறோம். அதை நாமளும் என்ன செய்யணும், எடுத்து நடக்க வேண்டும். ஒரு கோபமான நேரத்தில் யாருக்கும் நம்ம என்ன செய்யக்கூடாது, தீர்ப்பு வழங்கிடக்கூடாது. ஏன்னா வந்து கேட்குறவங்க தங்களுடைய அந்த நீதத்தை சரியான முறையில் நிறைவேற்றுவாங்க அப்படிங்கிற அடிப்படையில் நம்மளை நாடி வரக்கூடியவங்களுக்கு நாம் என்ன செய்யணும், நல்ல உபதேசத்தின் மூலமாக நாம் செயல்படுத்த வேண்டும். அப்படி அல்லாம தவறான முறையில் செயல்படுத்தினால் அது தண்டனைக்குரிய குற்றத்திற்குரிய ஒரு செயலாக மாறிவிடும் என்பதைத்தான் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இவ்வாறு உபதேசித்து காண்பிக்கின்றார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட தவறான தீர்ப்புகளை விட்டும் கோபத்தை விட்டும் நம்மை பாதுகாத்து எல்லா வகையிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதனுக்கு கோபம் ஏற்பட்டால் அவர் என்ன செய்யட்டும், வாய் மூடி இருந்து கொள்ளட்டும் என்பதாக சொன்னதற்கு இணங்க, ஒரு மனிதனுக்கு கோபம் ஏற்படக்கூடிய தருணத்தில் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லக்கூடிய அந்த வாய்ப்பினை, அந்த பாக்கியத்தை பெற்ற நன்மக்களாக, ஷைத்தானை விட்டும் பாதுகாக்கப்பட்ட மக்களாக வாழ வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.